Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா சரியான காரணத்தோட ரெண்டு நபர்களை நாமினேட் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முதல்ல விஷ்ணு பேசுறதை காட்டுறாங்க. விஷ்ணு வந்து எல்லா வாரமும் ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் நாமினேட் பண்ணுவேன், ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல என் மனசாட்சிப்படி நான் நாமினேட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த promo வை பொறுத்தளவுல நிக்சன், விக்ரம், விஜய், அர்ச்சனா, மாயா இந்த அஞ்சு பேருமே ரவீனாவை நாமினேட் பண்றாங்க. இந்த இடத்துல மாயா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட ஃபேவரட்டிசத்தால எங்களோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. உண்மையாவே இந்த ரவீனா வந்து Nomination ல வந்தது நமக்கு எல்லாமே சந்தோஷம் தான். இருந்தாலும் மாயாலாம் இப்படி காரணத்தை சொல்லும் போது காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரவீனாவோட ஃபேவரட்டிசத்தால அவங்களோட கேம் பாதிக்கப்படுதான். அப்படி பார்த்தா மாயாவோட குரூப்பிசத்தால எத்தனை பேரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கறதெல்லாம் வெளியே இருந்து பாக்குற நமக்கு தான் தெரியும். இவங்களை பொறுத்தளவுல நான் தான் நல்லவன், நான் தான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் காமெடியா தான் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா, தினேஷ், அர்ச்சனா, விஷ்ணு இவங்க எல்லாருமே விக்ரமோட பேரை சொல்றாங்க. இந்த இடத்துல விஷ்ணு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் கிட்ட தனித்தன்மையே தெரியல, அவன் மிச்சர் சாப்பிட்டுட்டு தான் உள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கான், அவன் எதுக்கு இருக்கானே தெரியல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றாரு. இந்த கரப்பாம்பூச்சியை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் எப்படியோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த இடம் வர வந்துருச்சு, இந்த வாரமாவது அடிச்சு வெளியே பத்துனாதான் ஆகும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, தினேஷ் இந்த மூணு பேருமே விசித்ராவை நாமினேட் பண்றாங்க. கடைசியா விசித்ராவை காட்டுறாங்க. விசித்ராவை பொறுத்தளவுல தினேஷை தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி தினேஷோட பேரை சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த தினேஷ், விசித்ரா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படி என்ன வன்மம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. சண்டை கோழி மாதிரி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த promo வச்சு பார்க்கும்போது ரவினா, விக்ரம், விசித்ரா, தினேஷ் இந்த நாலு பேரும் தான் நாமினேட் செய்யப்பட்டிருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்மளை பொறுத்தளவுல இந்த வாரம் பதினோராவது வாரம், அதனால எல்லாரையும் Nomination லிஸ்ட்ல கொண்டு வாங்கடா, அப்பந்தான் யாரு வெளியே போறாங்க, மக்களுக்கு யாரை பிடிக்கல அப்படிங்கறதே தெரியும். நீங்க ஒவ்வொரு போட்டியாளரை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக கேவலமா Nomination நடத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட ஃபீலிங் இருக்குதுங்க. போன வாரமே இந்த பூர்ணிமா, ரவினா ரெண்டு பேருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்கணும். ரெண்டு ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க, அதனால Nomination லிஸ்ட்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி தூக்கிட்டாங்க. அதே நேரத்துல இந்த ஆவடி ரவுடியை பொறுத்தளவுல ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வெளியே போக வேண்டியவன். போன வாரமும் அவன் தான் டேஞ்சர் சோன்ல இருந்தான், இந்த வாரமும் அவன் தான் டேஞ்சர் சோன்ல இருந்தான். ரெண்டு வாரமா அவனை காப்பாத்தி திரும்பவும் அவனை Bigg Boss வீட்லயே வச்சுக்கிட்டு பாக்குற நம்மள தான் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல விக்ரம், ரவினா இந்த ரெண்டு பேருமே வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் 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 யாரை நாமினேட் பண்றாங்க. கடைசியா Bigg Boss வந்து எப்பா நீங்க என்னதான் நாமினேட் பண்ணாலும் எல்லாருமே Nomination ல இருக்கீங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த வார Eviction ல எந்த ரெண்டு பேர் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.